திருவாய்மொழியின் சாரம் என்கிற தலைப்பில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நான்காம் பத்தில் ஒன்பதாம் திருவாய்மொழி. ஆழ்வார் உலக இயற்கையில் வெறுப்பு கொண்டு தன்னை திருவடியில் சேர்த்து கொண்டு அருளுமாறு எம்பெருமானை வேண்டுதல். இப்படி ஆரம்பிக்கிறது. நாம் அடையும் துயர் கண்டு வேண்டாதார் உள்மகிழ உண்மையான உறவினர் வருந்த இப்படி எண்ணாரா துயர் விளைக்கும் இவை என்ன உலகின் நியதி. கண்ணாளா கடல் கடைந்தாய் உன் திருவடிக்கே வந்து சேருமாறு அடியேனை உயிர் விடும்படி தாமதிக்காது அருள் செய்ய வேண்டும். இறக்கும் போதும் அல்லது கேடு ஏற்பட்ட போதும் உறவினர் ஒருவர் ஒருவராக வந்து ஏமாற்றிக் கிடந்து புலம்புவது இவை என்ன உலகியற்கை. அரவணையாய் அம்மானே ஆமாறு ஒன்று அறியேன் நான். அடியேனை விரைவில் அழைத்து கொள்ளுமாறு செய்வாய். கடல் வண்ணா கொண்டாட்டங்களும் குலப்பெருமையும் பங்காளிகளும் உறவினர்களும் பெரும் செல்வமும் மனைவியும் வீடும் ஒழிந்து உயிர் மார் உயிர் மாய்தல் ஆகிய உலகியற்கையைக் கண்டு என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. பண்டே போல் அடியேனை கருதாது உன்னடிக்கே பணிகொள்ள அழைத்து கொள்வாய். ஈட்டிய பெரும் செல்வம் தீயன எல்லாம் அழிக்கும் என்று அறிந்தும் அதையே துரத்தி துரத்திச் சேர்க்கும் அறிவின்மை உள்ள உலகியற்கையை என் சொல்ல. வள்ளலே மணிவண்ணா உன் கழற்கே வந்து சேரும்படி கருணை செய்து அடியேனை உனது அருளால் ஏற்றுக்கொள்வாய். உலகில் நிற்பனவும் திரிவனவும் ஆன உயிர்கள் பிறப்பு இறப்பு பிணி மூப்பால் வேதனைகள் உறும். இதன்மேல் உயிர் நீத்தபின் வெண்ணரகம் இவை என்ன உலகியற்கை.
மணிவண்ணா அடியேனை மறக்காது மறுக்காது ஏற்றுக்கொள். அறப்பொருளை அறிந்து அதன் வழி நில்லாதார் உயிர்களை வலைப்படுத்தி வருத்தி கொன்று உண்பர். இவையென்ற உலகியற்கை துவளமுடியானே என்னாரமுதே வினையேனை உனக்கு அடிமையாகக் கொண்டு அழைத்து கொள்வாயே. இவ்வுலகத்து நிற்பனவும் திரிவனவும் ஆனாயினி எப்பொருளும் நீ இன்றி இல்லை. நோய் மூப்பு பிறப்பு இறப்பு பிணியே என்று இவை ஒழியும்படியாக அடியேனை கூப்பிட்டு கொள். எனக்கு கொடு உலகம் காட்டேல். படைக்கும் போது வெளிப்பட்டு பிரளய காலத்தில் உன் உள்வைத்து மறைத்து மீண்டும் உமிழ்ந்த நில நீர் தீ விசும்பு கால் என்ற பஞ்சபூதங்களையும் சேர்த்து நீ உருவாக்கிய இந்த அண்டமாயிர கோட்டையிலிருந்து அடியேனை நீக்கி பெறுவதற்கு அரிதான உன் திருவடிகளோடு என்னை எப்போது சேர்த்து கொள்வாயோ? அரவணையாய் இமையோரும் தொழாவகை செய்து என்னை நின் குறைகடல்கள் கூட்டுதி. அதே சமயம் உனது மாயையால் எம்மை வருத்துகிறாய். அடியேனும் அஃது அறிவேன். பற்றெல்லாம் விடுத்து என்னை உன் திருவடியே சுமந்து திரியும்படி உன் திருவடிகளோடு இணைத்தாய். நான் அது கண்டேன். அழகிய கைகளை உடைய பெரிய பிராட்டியாரும் நீயும் களித்து வாழ்கின்ற அழகிய இருப்பைக் காணப் பெற்று பஞ்சேந்திரியங்களுக்கும் வாய்த்த விஷய சுகங்களையும் ஆத்ம சுகத்தையும் தவிர்க்கப் பெற்றேன். உனது திருவடிகளை அடையவும் பெற்றேன். இவ்வாறு முடிக்கிறார் நான்காம் பத்தில் ஒன்பதாம் திருவாய்மொழியை நம்மாழ்வார். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.